சார், இப்போ சித்தர்களோட தொடர்பு கொண்டு பேசுறது, இப்போ நார்மலாக நான் போய் ஒரு சித்தர்கிட்ட பேசினா பேச முடியுமா சார்?
சரி, இப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாந்திரிக முதுநிலை பயிற்சியில் இந்த சித்தர்கள்ட்ட தொடர்பு கொண்டு பேசக்கூடிய பயிற்சி நம்மள்கிட்ட இருக்குதுங்க.
Okay sir.
சரிங்களா? அதை சித்தர்கள்னு இல்லை, சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், மகா இதுகள், நபிகள், இது மாதிரி யார்கிட்ட வேணாலும் நம்ம பேசக்கூடிய இதுகள் எல்லாரும் இருக்கலாம்.
அகோரிகள் அப்படின்றவங்க. ஆ,
அகோரிகள்னால் நம்மளை போல இருக்கவங்க மனிதர்கள் தான் அகோரிகள்.
அகோரிகள். ஓகே.
அவங்க சித்தர்கள்ங்கிறவங்க சித்திக்கப்பட்டவர்கள், பல கலைகளை சித்திக்க பெற்று, உதாரணமாக நம்ம பதினெட்டு சித்தர்களை சொல்கிறாங்க, அகத்தியர், போகர், கொங்கணகர்னு சொல்லியிருப்பான்.
சித்தர்கள்ன்றவங்க? ஆ, ஆமாம். ஆ,
இது மாதிரி சித்தர்கள்ட்ட நம்ம பேசி நம்ம இதுகளை வெளிப்படுத்தி வச்சுக்கலாம்.
பேசு. ஓகே.
எப்படி எந்த உடைய இதுகளை இது படுத்துகிறோமோ அதுக்குண்டான பயிற்சி முறைகள் இருக்குது. அந்த பயிற்சி முறைகளில் செஞ்சாங்கன்னா அவங்கள்ட்ட என்ன தொடர்பு கொண்டு அவங்கள்ட்ட இருந்து நமக்கு தேவையான விஷயங்களை அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம்.
ம்
நமக்கு ஒரு சில மருந்துகள் தெரியல, சில இதுகளுக்கு ஒரு காம்பினேஷன் தெரியல, சில மருந்து மருத்துவ முறைகளாக இருக்கட்டும் சரி, மாந்திரிகமாக இருக்கட்டும், ஜோதிடமாக இருக்கட்டும், நமக்கு தெரியாத விஷயங்களை அவங்க மூலயமா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது எனக்கு ஏன்னா எனக்கு அது அது ஏராளம்.
ம் மருத்துவ முறையிலேருந்து கலைகள் எல்லாமே. Okay okay
சரிங்களா? ஆகையினால அந்த இதுகளையும் நம்ம பயிற்சியில் சொல்லிக் கொடுக்குறேன். அதையும் மக்கள் பயன்படுத்தி நல்லா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மாந்திரிக முதுநிலை பயிற்சியில் அது இருக்குது, சித்தர்கள்ட்ட மகான்கள்ட்ட பேசுகிறது.
okay sir.